அருட்தந்தை சிறில் காமினி குற்றப்புலனாய்வு திணைக்கள வளாகத்திற்கு செல்வதற்கு முன்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
ඉතින් මං කල්පනා කරේ දැන් මේ උනන්දුව මේ
தற்போதுள்ள ஆர்வம் 2 நாட்களுக்கு முன்னதாக இருந்திருக்கும் பட்சத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்காது என்பதே எனது நிலைப்பாடு. அந்த ஆர்வம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இல்லை என நான் கூறவில்லை. விசாரணை நடத்துவதற்கான வாய்ப்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கப்படவில்லை என்பதையே அறிந்து கொள்ள முடிகின்றது. எனவே அது தொடர்பில் கேள்வி எழுப்பும் போது எவ்வித பொருளும் அற்ற பெறுமதியற்ற கேள்விகளே என்னிடம் தொடுக்கப்பட்டன. இதுவரையில் வெளிப்படுத்தப்படாத விடயங்களை கூறுவதற்கு நான் தயாராக இருந்தேன். அதேபோன்று ஜனாதிபதிக்கு நாம் அனுப்பிய கடிதத்தையும் அவர்களிடம் கையளித்தேன். ஜனாதிபதிக்கு இந்த கடிதத்தை அனுப்பினோம். எனினும் இதுவரையில் அதற்கு பதிலளிக்கப்படவில்லை எனவும் அவர்களிடம் கூறினேன். எனவே நான் உங்களிடம் இந்த கடிதத்தை வழங்குகின்றேன். விசாரணை செய்ய வேண்டிய பல விடயங்கள் அதில் இருப்பதால் அது தொடர்பில் ஆழமாக விசாரணை செய்யுமாறு கோரிக்கை விடுத்தேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் அதற்கான சூத்திரதாரியை அதனூடாக அறிந்து கொள்ள முடியும்.
විමර්ශනය කළා නම් ඒ හොඳටම ඇති පාස්කු ප්‍රහාරය පිටුපස්සේ හිටපු අය කුමන්ත්‍රණය පිළිබඳ සත්‍යතාවයත් හොයාගන්න.